நம்மால் முடியுமா என்பது தோல்விக்கு முன் வரக்கூடிய தயக்கம். நம்மால் முடியும், முடித்தே தீர்வோம் என்பதுதான் வெற்றிக்கான துவக்கம். நமது சக்தி என்ன என்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டு இருப்பது கூட மிகப்பெரிய தோல்விதான். எப்போதும் அச்சத்தில் இருப்பதை விட ஆபத்தை ஒருமுறையேனும் நேரே சந்திப்பதே மேல். சூழ்நிலைகளுக்கு பயந்து உங்கள் கனவுகளை மாற்றாதீர்கள். கனவுகளை நிஜமாக்கி உங்கள் சூழ்நிலைகளை மாற்றுங்கள். நீ ஒருவனை குற்றப்படுத்த விரல் நீட்டும் போது உன்னையும் விரல் நீட்டி குற்றப்படுத்த ஒருவன் இருக்கிறான் என்பதை நினைவில் கொள். தொட முடியாத இடத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் தொட்டுவிட முடியும் என்ற நம்பிக்கையோடு இரு. ஆயிரம் சந்தோஷங்கள் ஒரு வேதனையை போக்குவதில்லை. ஆனால் ஒரே ஒரு வேதனை அனைத்து சந்தோஷங்களையும் அழித்துவிடும். வாய்ப்புகளை தேடி அலைந்து கொண்டு இருப்பதை விட உனக்கான வாய்ப்பை நீயே உருவாக்கிக் கொள்வது சிறந்தது. வெற்றியாளர்கள் என்பவர்கள் வித்தியாசமான செயல்களை செய்பவர்கள் அல்ல, செய்யும் செயல்களை வித்தியாசங்களை காட்டுபவர்கள். காயமில்லாமல் கனவுகள் வேண்டுமானால் காணலாம், ஆனால் வலிகள் இல்லாமல் வெற்றிகளை காண முடியாது. கோபம், வெறுப்பு, பகை, பொறாமை ஆகியவற்றை நீ வெளியிட்டால் அவை வட்டியும் முதலுமாக மீண்டும் உன்னிடமே திரும்ப வந்து சேர்ந்துவிடும். யோசித்து யோசித்து ஒன்றும் தொடங்காமல் இருப்பதை விட தொடங்கி தோற்று போவது எவ்வளவோ மேல். மாற்றத்திற்கான துவக்கம் நாமாக இருந்தால் இந்த உலகம் நாம் விரும்புவது போல் தானாக மாறும். இறந்த பின்பும் வாழ முயற்சி செய்யுங்கள். இறந்த பின்பும் வாழ உதவி செய்யுங்கள். கோழைகளே பாவ காரியங்களை செய்கின்றனர். தைரியமுடையோர் ஒருபோதும் பாவம் செய்வதில்லை. இவ்வுலகில் பிறந்த நீங்கள் உங்களின் அடையாளமாக ஏதேனும் விட்டுச் செல்லுங்கள். இல்லையேல் உங்களுக்கும் மரங்கள் கற்களுக்கும் வேறுபாடு இல்லாமல் போய்விடும். எந்த வேலையை செய்வதாக இருந்தாலும் அதை விருப்பத்திற்கு ஏற்றதாக மாற்றிக்கொண்டு செய்பவனே சிறந்த அறிவாளி. சேர்த்தவன் எவனும் அதை கொண்டு முழுமையாய் வாழ்ந்ததில்லை. முழுமையாய் வாழ்ந்தவன் எவனும் சேர்த்து வைத்ததில்லை. சாதிக்க நினைப்பவனுக்கு தோல்விகள் கூட படிக்கட்டுகள் தான். கடவுளிடம் மண்டியிட்டவர்களை கடவுள் ஒருபோதும் மற்றவர்களிடம் மண்டியிட விடுவதில்லை. நமக்குத்தான் எல்லாம் தெரியும், மற்றவர்களுக்கு எதுவும் தெரியாது என்று நினைத்து விடாதீர்கள். நமக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்தவர்களே மற்றவர்கள்தான் என்பதை மறந்து விடாதீர்கள்.